அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரனது அல்லா ஸ்ரீ நீலமேக சுவாமி அனுக்கிரகத்துடன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்து உங்கள் திருநாவுக்கரசர் சில நிமிடங்களில் நான் முடிச்சிருவேன். ஷார்ட்ஸ் வீடியோ போகிறதுனால இது ஒரு முழுமையாக எல்லா விஷயமும் ஒரே பஞ்சாங்கத்தை ஒரே இதில் பஞ்சாங்கம் சொல்லிவிடுவேன். பஞ்சாங்கம் பார்க்கறது எதுக்காகனா ஒவ்வொரு நாளும் விளக்கிட்டு தான் இருக்கேன். நாளைக்கு திதிகள் வந்து நாளைக்கு அஷ்டமி திதி நவமி திதி ஒன்றா கலந்து வரும். அதனால் இது செய்யலாம் அது செய்யலாம்ங்கிற முடிவு பண்ணவங்களாம் கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு சரி ரைட்டு நவமி திதியில் செய்யலாம். அது வந்து நவமி திதியை பொறுத்தவரை போர் ஒரு பவர்ஃபுல் ஒரு என்கேஜ்மெண்ட்லாம் வந்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இன்னொன்று பதவியேற்கிறது, எதிராளியை வெல்றதுக்காக நாள்லாம் வந்து நவமி திதி சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்த முழு பஞ்சாங்கத்தையும் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். குரோதி வருடம் மாசி மாதம் 9ஆம் தேதி, ஆங்கிலம் 21/2/2025 வெள்ளிக்கிழமை. அஷ்டமி தேதி வந்து நாளைக்கு பகல் 11:58 வரலும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நவமி தேதி, நவமி தேதி மறுநாள் வரலும் இருக்குது. நட்சத்திரம் வந்து அனுச நட்சத்திரம் 3:54 பகல். ராகு காலம் காலையில் வந்து 11 மணிலேருந்து 12:29 வரலும். அப்புறம் யமகண்டம் வந்து 3:28லேருந்து 4:57 முடியும். சுப வரைகள்ங்கிற நல்ல நேரம் வந்து என்னென்னா காலையில் கிடையாது. அதுக்கப்புறம் முற்பகலில் இருக்குது 1:33லேருந்து மதியானம் 2:03 மணி வரலும். அதுக்கப்புறம் இரவு தான். இரவு வந்து 8:33லேருந்து 9:33 வரலும் அசுப தினம். அப்புறம் நாளைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா திலகோமம் மட்டும் செய்யலாம். பிப்ரவரி புதன்கிழமை வந்து திலகோமம் மட்டும் செய்யலாம். அந்த அசுப தினத்தை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் விழாவாரியாக ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துறேன். அசுப தினம்ல என்ன செய்யலாம்? அசுப நாள் மரண யோகம், அசுப திதி, அசுப நட்சத்திரம் இருந்தால் அன்றைய தினம் அசுப நாளாகும். அன்றைய தினம் முடிந்தவரை சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும். அசுப தினத்தில் வந்து எந்த இதையும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு அதில் வந்து சுபாரிகள் செய்ய வேணாம். அசுபம் கலந்த சுப நாள்.
சிறப்பு. எல்லா வல்ல இறைவனருள் எல்லா அனைவருக்கு எல்லாம் கிடைக்க வேண்டி ஒவ்வொரு நாளும் தினசரி பஞ்சாங்கத்தை, நாளரி பஞ்சாங்கத்தை இன்றே உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கிறேன். இந்த காணொலி மூலமாக எல்லாருக்கும் எல்லா வல்ல இறைவனருள் கிடைக்கணும். தினசரி ஒவ்வொரு கோயில் பற்றி போட்டுட்ருக்கிறேன். வித்தியாச வித்தியாசமாக லைவ்லேயும் டெய்லி ஒரு கால் மணி நேரம், அதிகபட்சம் 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் வருவேன். அதையும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ளவங்களுக்கு அக்கம் பக்கத்தில் சொல்லுங்கள். கூடிய விரைவில் திருமண தகவல் மையம் விரைவில் வெளிவர இருக்கிறது. அப்புறம் ராசி நட்சத்திர பலன்கள்லாம் பற்றி சொல்லலான் இருக்கிறேன். எல்லாம் உங்களோட ஒத்துழைப்பு இருந்தால் தான் எனக்கு என்னைய வந்து இறைவன் கட்டளைப்படி நான் செயல்பட்டுருக்கேன். இருந்தாலும் இறைவன் கட்டளை இட்டாலும் நான் செய்கிறத செஞ்சிட்ருப்பேன். இருந்தாலும் உங்களுடைய ஊக்கமும் எனக்கு தேவை. அதனால் நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்க எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக் கொண்டு இன்றைக்கி அதிகம் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்றைக்கி அசுப நாள், அஷ்டமி இருந்ததுனால இன்றைக்கி இன்னும் நல்ல செய்திகள் இன்னும் அதை என்னென்ன செய்யலாங்கிறத பற்றி ஒன்றும் சொல்ல, செலவு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் ஸ்ரீ குபேரமுனி அருளும் நீலமய சுவாமி அனுக்கிரகமும் அனைவருடைய இறையருளும் உங்களுக்கு கிடைத்தினால் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன். ஓம் ஸ்ரீங் கிரீங் க்ளீங் கௌம கண்கணதே வரசர்வ ரஜினசவானி ஸ்வாஹா. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதோம குருசாத்த பிரம்மா தஸ்மினி குருவே நமக. ஓம். எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்க, சிறப்பாக இருக்க, எல்லா குறைகளும் நீங்கி செல்வமும் பொருளாதார மன ரீதியில் அனைத்தும் சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை உங்களுக்காக, இதை காணொலி பார்க்கிறவங்களுக்காகவும் எனக்காகவும் சேர்த்து வேண்டிக் கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.